ஓம் நமோ நாராயணாய. யாழ்ப்பாணம் வல்லிபுர ஆழ்வார் சுவாமியின் பரிபூரண ஆசீர்வாதத்துடன் இந்த புதன்கிழமை உங்களுக்கு ஒரு மங்களகரமான நாளாக அமையட்டும். இன்று ஐப்பசி இருபத்து ஆறாம் திகதி மிகவும் சக்தி வாய்ந்த கால பைரவர் அஷ்டமி விரதம் இன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. இன்றிரவு பத்து மணி ஐம்பத்து எட்டு நிமிடங்கள் வரை அஷ்டமி திதி. மாலை ஆறு மணி முப்பத்து ஐந்து நிமிடங்கள் வரை ஆயிலியம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. தவிர்க்க வேண்டிய இராகு காலம் காலை பதினொன்று மணி ஐம்பத்து இரண்டு நிமிடங்கள் முதல் மதியம் ஒரு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை. இன்று சூலம் வடக்கு திசை மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள் வரை. பரிகாரம் பால். மிக முக்கியமாக இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு பூராடம், உத்திராடம் சந்திராஷ்டமம். பைரவரை மனதில் தியானித்து செயல்களில் நிதானம் தேவை. முழு ராசிபலன் வீடியோவுக்கு Bio-வில் இருக்கும் லிங்கை கிளிக் பண்ணுங்க. மற்றவர்களும் பலன் பெற இதை ஷேர் பண்ணுங்க. நாளை சந்திப்போம். நன்றி.